லிங்கோத்பவரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பொதுவாகவே சிவன் கோவில்களில் மூலவரின் கருவறை சுவரின் பின்புறத்தில்தான் இந்த லிங்கோத்பவர் இருப்பார். இந்த லிங்கோத்பவரை வணங்கி வழிபட ஆணவம், தீய குணங்கள் அகலும், நற்குணங்கள் பிறக்கும் என்பது நம்பிக்கை. நம்ம தமிழ்நாட்டில் முதன் முதலாக காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலில் தான் இந்த லிங்கோத்பவர் சிலையை அமைத்தார்கள். கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த சிற்பம் பல்லவ மன்னன் ராஜசிம்மன் காலத்தில் அமைக்கப்பட்டதாகும். இதற்கு முன்பு வரை கருவறையின் பின்புறம் அர்த்தநாரீஸ்வரர் சிற்பம் தான் இருக்கும். இந்த சிற்பத்தின் அழகையும் மகிமையையும் தத்துவத்தையும் உணர்ந்த சோழர்களும் இந்த முறையை பின்பற்றி கோவில்களில் லிங்கோத்பவரின் சிற்பத்தை அமைத்தார்கள்.
அன்பவர்க்கு அருள்வதற்கு புகழ் சின்னங்கள் ஏறினவன் கையிலும் நிகர்ப்பாகும் எக்காலமும் யாது போற்றி அகமேவ வைத்தல்லனே.
இந்த லிங்கோத்பவருக்கும் சிவராத்திரிக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது.
ஓம் யானேயோ தவம் செய்தே யானேயோ தவம் செய்து.
சரி வாங்க, யார் இந்த லிங்கோத்பவர்னு பார்க்கலாம். ஒரு முறை திருமாலிற்கும் பிரம்மாவிற்கும் தங்கள் இருவரில் யார் உயர்ந்தவர் என்ற பிரச்சனை வந்தது. அப்போது சிவனிடம் முறையிட சிவனோ எனது திருமுடி மற்றும் திருவடியை யார் முதலில் பார்க்கிறார்களோ அவரே உயர்ந்தவர் என்றார். திருமால் வராக உருவம் எடுத்து சிவனின் திருவடியை காண சென்றார். ஆனால் அவரால் முடியவில்லை. பிரம்மாவோ அன்னப்பறவை உருவம் எடுத்து சிவனின் திருமுடியை காண சென்றார். அவராலும் முடியவில்லை. ஆனால் அவர் பார்த்தேன் என்று பொய் சொன்னதால் அதற்கான தண்டனையை பெற்றார். பிரம்மா பார்த்ததாக பொய் சாட்சி சொன்ன தாழம்பூவும் தண்டனை பெற்றது. இறுதியில் யாராலும் சிவனின் திருமுடி மற்றும் திருவடியை காண முடியவில்லை. சிவன் எடுத்த இந்த மிகப்பெரிய உருவத்திற்கு லிங்கோத்பவர் என்று பெயர். திருமாலும் பிரம்மாவும் தோல்வியுற்று சிவனே உயர்ந்தவர் என்று உணர்ந்தனர். இந்த நாளே சிவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி அன்று நடைபெறும் மூன்றாம் கால பூஜை லிங்கோத்பவர் காலம் என்று அழைக்கப்படுகிறது. இச்சமயத்தில் இந்த லிங்கோத்பவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும்.
இந்த லிங்கோத்பவரை வணங்கி வழிபட்டால் மும்மூர்த்திகளையும் வணங்கிய பலன் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. சிவனடியார்களும் முதிர்ந்த ஆன்மீகவாதிகளும் கோவிலின் கருவறை சுவற்றில் உள்ள இந்த லிங்கோத்பவரின் சிற்பத்தை பார்த்தே அந்த கோவிலின் பழமையை உணர்வார்களாம். ஆக மொத்தத்தில் நான் தான் உயர்ந்தவன், நீதான் உயர்ந்தவன் என்பதை விட்டுவிட்டு நமக்கும் மேலே ஒருவன் இருக்கிறான் என்பதை உணருங்கள். லிங்கோத்பவரை பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவலை பதிவு பண்ணியிருக்கேன். மேலும் சில தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மேலும் தகவல் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆகவே நாமும் கோவிலுக்கு செல்லும்போது கருவறையை சுற்றி இருக்கும் இந்த அழகிய மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வங்களை வணங்கலாம்.